எனக்கு நிதியும் இல்லை, அதிகாரமும் இல்லை, என்கிட்ட ஏன் வந்து கேட்கறீங்கன்னு அவரே சட்டமன்றத்தில் புலம்புறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தன்னுடைய சொந்த கட்சியினுடைய ஒரு அமைச்சரே இருக்கிறார் அப்படின்னா ஊழல் எந்த அளவுக்கு மலிந்து போயிருக்கிறது இந்த ஆட்சியில நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. கடந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழல்வாதியாக சொல்லப்பட்ட திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு திமுகவிற்கு வந்த உடனே வாஷிங் மிஷினை துவைச்சு போட்டு அழுக்கெல்லாம் காய வச்சு தியாகி ஆக்கிட்டாங்க, மகாத்மாவாக்கி. மகாத்மாவுக்கு உண்டான அர்த்தமே எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மறந்து போயிடுச்சு அன்னைக்கெல்லாம். எப்படியா இவங்க திடீர்னு தியாகின்றாங்க? நானும் இங்க இருக்கக்கூடியவோ எங்க அண்ணன் மிகப்பெரிய வரலாறை பார்த்து வந்துடும். அண்ணன் கிட்ட தியாகின்னு கேட்டீங்கன்னா சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகள், தமிழ் மொழிக்காக போராடிய தியாகிகள் பேரெல்லாம் சொல்லுவாரு. திமுக காரங்க கேட்டா செந்தில் பாலாஜி பேரை சொல்லுவாரு. தியாகிக்கு அர்த்தம் தெரியாத இவங்க நம்மளை பார்த்து கொள்கை என்ன கொள்கை என்னன்னு கேட்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில இந்த ஊழலுக்காகவே வளர்ந்த கட்சி இருக்கு பாருங்க. இப்ப கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு சொன்னார், இந்த ஊழல் ஆட்சியை ஒழிப்பேன் என்று சபதம் எடுத்தார். பத்தாண்டுகளுக்கு மேலாக திமுக ஆட்சி கட்டலுக்கு வரல. அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எதுவும் மாறல, ஊழலும் மாறல, அப்படியே தான் இருக்கு இந்த திமுகவுல. இன்றைக்கு புரட்சி தலைவரின் மறு உருவாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் வந்திருக்கிறார். இந்த தடவை பத்து ஆண்டுகள் ராஜா பர்மனண்டா நீ வீட்டுலதான், பர்மனண்டா வீட்டுலதான். தளபதி அவர்கள் அந்த மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறார். உச்சத்தை துறந்து விட்டு வந்திருக்கிறார். அவர் அவ்வளவு கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கார். அவருக்கு என்னங்க, அவர் வந்து நினைச்சாருன்னா இன்னும் படங்களை நடிச்சுக்கிட்டு இந்தியாவிலே நம்பர் ஒன் நடிகராக சந்தோஷமா வலம் வர முடியும். ஆனா தான் குடும்பத்தை விட என்ன வாழ வச்ச ஒவ்வொரு குடும்பமும் முக்கியம் இன்னைக்கு வந்திருக்காரு. அப்போ உங்களுடைய ஊழல் கூட்டத்துக்கு பயம் வரதானே செய்யும். உடனே கூட்டணி கட்சிகள் எடுத்துக்கிறது. கூட்டணி கட்சிகளெல்லாம் போங்க போங்க போங்க, தள்ளு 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 தள்ளு, போ போ போ, டிவிகே திட்டு டிவிகே திட்டு, தலைவரை திட்டு, தள்ளு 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 பின்னாடி தள்ளிக்கிட்டு இருக்குது. இந்த வேலையை தான் இன்னைக்கு திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா கூட்டணி கட்சிகளுடைய பரிதாப நிலை இருக்குது பாருங்க. அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எதற்காக வந்தோம், இது எல்லாத்தையுமே மறந்துட்டு தன்னை ஒரு திமுக காரனாவே நினைச்சிட்டு தாவேக்காவை திட்டிக்கிட்டு இருக்கிறான். இவங்க நம்மளை பார்த்து கொள்கை என்னன்னு கேட்பாங்க. அப்ப உண்மையிலேயே இங்க கொள்கையற்ற கூட்டம் யாரு? திமுகவும் திமுகவின் ஊதுகுழலும் தான் இங்க கொள்கை இல்லாத கூட்டம். திமுகவும் திமுகவின் வாடகை வாய்களாக இருப்பவர்கள் தான் இன்றைக்கு கொள்கை இல்லாத கூட்டம். இதை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் உங்களுடைய மாவட்ட செயலாளர் திரு விஜய் மோகன் அவர்களும் அண்ணன் அவர்களும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி, இதுல முக்கியமான விஷயம், எந்த பொருட்களும் கொடுக்கிற நலத்திட்ட உதவிகள் கிடையாது, கொள்கை விளக்கத்திற்கே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சிருக்காங்களே, நான் மனதளவுல பாராட்டுறேன். எந்த பொருளும் கொடுக்காம ஒரு கூட்டத்தை இந்த அளவுக்கு கூட்டி